நடக்கிற மாட்டு சந்தை ப்ளஸ் குதிரை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குதிரை சந்தை பார்த்துடலாம். என்னடா மழை காயத்தோட நிற்கிறேன்னு பார்க்காதீங்க. இங்கே மழை தட்டி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்பப்போ தான் ஸ்லோவாகுது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பதிவு எடுத்திருக்கிறோம். இருந்தாலும் லைவ்ல எத்தனை வந்திருக்கு என்ன ஏதுன்னு காமிச்சிருவோம். நேற்று நைட்டு இருந்து தான் குதிரைகளும் மாடுகளும் வர்றக்க ஆரம்பிச்சிருக்குது. அப்படியே இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்கு 3 நாள் கேரண்டியாக நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா இது வந்து சைக்கிள் தட்டான் வண்டிகள் 30,000த்துலேருந்து விலை ஆரம்பிக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு ஐயா. வந்து வீடியோலேயே பேசியிருக்காரு. அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வீடியோவை எடுத்திருக்கிறோம் டைம் இருந்த அளவுக்கு. இருந்தாலும் லைவ்ல காமிச்சிடலாம் அப்படின்னு தான் காமிச்சிட்டு இருக்கிறோம். அது போக குதிரைகளுக்கு மாடுகளுக்கு தேவையான செட் ஐட்டம் கயிறு முதல் கொண்டு எல்லாமே விற்பனைக்கு இருக்குது. அப்படியே இதில் பார்த்தோம்னா இதெல்லாமே சைக்கிள் தட்டான் ஏற்கனவே பார்த்துருந்தோம். அது போக உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே குதிரை, இதெல்லாமே நாட்டு குதிரைகள். குண்டு குட்டி பாருங்க வேலையை காமிச்சிக்கிட்டு இருக்கு. அது போக இதில் பார்த்தோம்னா இது வந்து குதிரைக்கு தேவையான செட்டு. செட்டே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குவாலிட்டி பக்கா குவாலிட்டியாக இருக்குன்னு இருக்காங்க. ரெடிமேடாக வாங்கினா ஒரு ரேட்டுன்னு இருக்காங்க. லெதரில் செஞ்சோம்னா ஒரு ரேட்டுன்னு இருக்காங்க. லெதரில் செய்கிறது வந்து 20,000 ரூபாய்க்கு பக்கமாக வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓ ஓ ஓ ஓ குதிரை பயந்துக்குது. லைவ் எப்படி இருக்கு, வாய்ஸ் எல்லாம் கிளியராக வருதா என்ன ஏதுன்னு ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. இது வேற உதச்சிரு மாட்டிருக்கு. அப்ளாக்ல சேர ரெண்டு குட்டி. Tamilsingam சிங்கம் அப்ளாக்கு குண்டு குட்டின்னு நினைக்கிறேன். நல்ல பெருசு, பெரிய சைஸில் இருக்கிறது. அந்த இருக்கிற பூரா மாட்டு சந்தை. ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே இருக்கிறது பார்த்துடலாம். அப்ளாக்ல இங்கன்னு வருது பஞ்சகல்யாணியில சேரலாம்னு நினைக்கிறேன். தம்பி இது என்ன விலை வரும்? டேய் என்ன ரேட்டு தெரியலையா? தெரியலன்ட்டா. 80 ரூபா. 80 ரூபா. அது போக சைக்கிள் தட்டான வண்டிகள் நிறைய விற்பனைக்கு இருக்கு. இதுவும் வீடியோ எடுத்திருக்கிறோம். வண்டி பூட்டி ஓட்டி பார்ப்பாங்களாட்டு இருக்கு.
சரி போடுறியா? கால் கயிறு போடுற. அப்ப கால் கயிறு போட்டா தான் மரத்துல கால் கயிறு போட்டு.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு பேசுறதுக்கு அளவு இல்லை, டைம் இல்லைன்ட்டாங்க. அதனால் வீடியோ மட்டும் இப்போ காமிச்சிருவோம் லைவ்ல. நிறைய பேர் வந்து பேசுறதுக்கு டைம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் வீடியோவில் மட்டும் காமிச்சிருவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவர் பண்ணி வச்சிருக்கிறோம். இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏ ஏ ஏ போச்சு போச்சு. 80,000 ரூபா குதிரை போகுது.
லைட்டா சொரண்டி விடுறா, அந்த பக்கம் வெளியே சொரண்டுறா. குட்டிடா, இது வேற ஒண்ணும் இல்லடா.
இது வந்து மேல்மலையனூர்ல இருந்து கொண்டாந்துருக்கிற 3 குதிரைகள். அது போக மன்னார்குடி ஏரியால இருந்து வந்திருக்கு பாருங்க. இந்த குதிரையெல்லாம் மன்னார்குடி ஏரியால இருந்து வந்திருக்கிறது. இது பிளஸ் ஆப்போசிட் நிற்கிறது. ஏன் குதிரையை பிடிச்சிட்டு ஓடிக்கிட்டே இருக்கேன்? அதுக்குள்ள நண்பர் ஒருத்தர் கால் பண்ணிட்டு இருக்காரு.
இந்த குட்டி அவரியா?
வெள்ளை குட்டி. அது போக பின்னாடி தெரிகிறது திருவண்ணாமலை. ஜூம் பண்ணி பார்க்கலாமா? ஜூமிங் ஆக மாட்டேங்குது. ரொம்ப ஜூம் ஆயிருது. குதிரைகள் வர்றது கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கு. குட்டி குதிரை ஒன்று இருக்குது பாருங்க. இதெல்லாமே ரேட் டீட்டெயில் கேட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். அடுத்து அங்கே இருக்கிற குதிரையோட சரி, மறுபடியும் குதிரைகள் வர தெரிஞ்சுட்டு தான் இருக்கும். இன்னைக்கு நைட்டு வரும் நிறையான்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு குரூப் அப்ளாக் பார்க்குற ஜம்முன் இருக்கு. சுழி பார்த்துட்டு இருக்காங்க.
மழை ஆரம்பிச்சிருச்சு, தூத்தல் போடுதுப்பா. இது எல்லாமே நம்ம வீடியோ எடுக்கல, இதனால லைவ்ல காமிச்சிடலாம் அப்படின்னு தான் காமிச்சுக்கிட்டு இருக்கோம். டேய் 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 சேட்டை பண்ணாதீங்கடா. அது போக பார்த்தீங்கன்னா இது பூரா வண்டி எருதுகள், லட்சத்துக்கு மேலே விலை சொல்லக்கூடிய வண்டி எருதுகள். அதை அப்படியே பார்த்துருவோம். எல்லாமே லம்பாடி பூர்ணியில சேர்றது.
ரொம்ப போதும்.
என்னாச்சு? ஸ்ட்ரக் ஓவர் ஆகுது, ஸ்ட்ரக் ஆயிருச்சு. நம்மளுக்கு தண்ணி கிண்ணி உள்ள பூந்துருச்சா? ஐயோ, இல்லை லைவ் வந்துருச்சா? இது கருகும்னு தெரியுது, ஒண்ணுமே தெரியல. லைவ் ஓடிட்டு தான் இருக்கு, ஆனா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஐயோ, என்னடா அநியாயம் இது. சாரி, தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்காரங்களால லைவ் கட் ஆயிருச்சு. பிரைட்னஸ் ஃபுல்லாக வச்சுட்டோம், கேமராவே ஆன் ஆக மாட்டேங்குதே.